பாண்டவர்களின் வனவாசத்தின் போது ஒரு மரத்தடியில் யாரும் அறியாதவாறு கண்ணீர் விட்டு கொண்டிருந்தான் யுதிஷ்டிரன். துரியோதனன் தன் தேசத்து அரசனானதும் அவனுக்கு முடிசூட்டி விழா நடத்தப்பட்டு தன் ராஜ்யமெல்லாம் அவன் கொடி பறப்பதையும் அறிந்து தன்னை தானே நொந்து கொண்டான். வீட்டுக்கு மூத்தவன் உடன் பிறந்தோர் முன்னால் அழக்கூடாது என்னும் தர்மத்தை அவன் அப்பொழுதும் காத்து கொண்டிருந்தான். இதனை அறிந்த கிருஷ்ணன் அவனை தேற்றும் பொருட்டு, யுதிஷ்டிரா, இங்கே அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று ஒன்றும் தெரியாதவன் போல் கேட்டார். அதற்கு மேலும் பொறுக்க முடியாத யுதிஷ்டிரன் சுற்றி யாருமில்லை என்பதை உணர்ந்து கிருஷ்ணனின் கைகளை பற்றி கதறினான். திரௌபதி இப்படி சிரமப்படவும், என் அன்னை வயதான காலத்தில் இப்படி அலையவும், என் தம்பிமார்கள் நாடோடி காட்டுவாசிகளாக திரியவும் நானே காரணமாகிவிட்டேன். எனக்கு கிடைத்த தாயும் தம்பிகளும் மனைவியும் நல்லவர்கள். என்னிடம் ஒரு வார்த்தை கூட அவர்கள் கேட்கவில்லை. அவ்வகையில் நான் பாக்கியசாலிதான். ஆனால் இவர்கள் அனைவருக்கும் என்னால் தானே அனைத்து துன்பமும் வந்தது. துரியோதனன் அழைத்ததும் நான் சூதாடி இருக்கக்கூடாது. அதுவும் அவன் சகுனி துணையோடு ஆடும் பொழுது நான் உன்னையல்லவா அழைத்திருக்க வேண்டும். நான் உன்னை அழைக்காமல் உனக்கு தெரியக்கூடாது என்றல்லவா சிந்தித்தேன். எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கிறேன். அந்த நொடிப்பொழுது செய்த சிறு தவறு இந்த மாபெரும் துன்பத்தை கொடுத்து விட்டது என கிருஷ்ணனிடம் கண்ணீர் விட்டவாறு கூறினான் யுதிஷ்டிரன். கிருஷ்ணர் பேச ஆரம்பித்தார். யுதிஷ்டிரா, நீ அழைக்காமல் நான் வரமாட்டேன் என நினைத்தாயா? சூதாட்டத்தில் இருந்த பகடையாய் சுழன்றவனே நான்தான் யுதிஷ்டிரா. எப்பொழுது உன்னை துரியோதனன் அழிக்க நினைத்தானோ அப்பொழுதே அவன் அழிவு தொடங்கியது. இந்த நிலையில் எதிரி வாழவும் திருந்தவும் நீ வாய்ப்பளித்தாய் என்பதை உலகுக்கு சொல்வதற்காகவே இந்த நிகழ்வை நடத்தி காட்டினேன். யுதிஷ்டிரன் எப்பொழுதும் தர்மனாக நின்றான் என்பதை வரலாறு எழுதவே பகடையினை அவனுக்கு விழ வைத்தேன். சகுனி என் நாடகத்தின் ஒரு கருவி, அவ்வளவுதான். நாடகத்தை நடத்துபவன் நான். அதில் நீயும் ஒரு பாத்திரம் என்பதை நினைவு கொள். உண்மையில் நீ உன் மிக உயர்ந்த இயல்பில் நின்றாய். அதை புரிந்து கொள், தெளிவடைவாய் என்றார். அதற்கு யுதிஷ்டிரன், நான் சூதாடி தோற்றேன். என் இயல்பிலிருந்து மாறி சித்தம் கலங்கி சென்றேன். நானா தர்மவான் என்று சந்தேகத்தோடு கேட்டான். அதற்கு கிருஷ்ணர், யுதிஷ்டிரா, இப்பொழுதும் நீதான் வென்றாய். சூதாட்டத்தில் நீ தோற்று உன்னை அழிக்க வந்தவர்களை சிறிது காலம் வாழ வழி செய்திருக்கிறாய். யுதிஷ்டிரன் தன் ராஜ்யத்தில் தன்னை அழிக்க நினைத்த பகைவர்களுக்கும் சிறிது காலம் வாழ இடம் கொடுத்தான் என பெயர் பெற்றாய். நாட்டின் மீதும் அதிகாரத்தின் மீதும் பேராசை கொண்ட அவர்கள் ஆண்டு அனுபவித்து அதன் பிறகாவது திருந்த மாட்டார்களா என வாய்ப்பு கொடுத்த நீ உத்தமன்.
இது உன் அன்னைக்கு தெரியும், உன் மனைவிக்கு தெரியும், உன் சகோதரர்களுக்கும் தெரியும். அதனால்தான் அவர்கள் உன்னை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. பகைவனுக்கும் அருளிய நல்ல மனதுடையவன் என்று உன்னை மனதார வாழ்த்தி வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீயோ இங்கு அழுது கொண்டிருக்கிறாய் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணா, இது போதும். என் மனபாரம் குறைந்தது, என் மனம் குளிர்ந்தது. நான் கடைபிடிக்கும் தர்மத்தை காக்க நீ அருள் புரிந்திருக்கின்றாய். இல்லையெனில் சூதாடி வென்றான் யுதிஷ்டிரன் என்ற அவப்பெயர் எனக்கு வந்திருக்கும். சூதாடி வென்று தம்பியருக்கு ராஜ்யம் கொடுத்தான் அயோக்கியன் என்ற அவப்பெயர் காலத்துக்கும் நின்றிருக்கும். இதை என் குடும்பத்தார் எப்படி பொறுப்பார்கள்? உலகம் என்னை எப்படி கருதியிருக்கும்? நல்ல வேளையாக என்னை காப்பாற்றியிருக்கிறாய் என்று கிருஷ்ணரிடம் மகிழ்ச்சியடைந்த யுதிஷ்டிரன் தன் கலக்கத்தில் இருந்து விடுதலை அடைந்தான். அதற்கு கிருஷ்ணர், நீ கடைபிடிக்கும் தர்மம் உன்னோடு எப்போதும் நிற்கும். அதற்கு ஏற்றபடி தர்மமும் நானும் உன்னை காப்போம். கௌரவர்கள் ஆடாத ஆட்டமாடி அந்த அக்கிரமத்தால் அழிந்தும் போவார்கள். நீ உன் கடமையினை செய், உன் இயல்பிலே இரு. குற்ற உணர்ச்சியோ கண்ணீரோ கொள்ளாதே. அவர்களை சில காலம் வாழ வழிவிட்டதை எண்ணி உன் புண்ணியம் பெருகியிருப்பதை உணர்ந்து கொள். அது ஒரு நாள் உனக்கு வெற்றி அளிக்கும் என்பதை மனதில் கொள் என்றார் கிருஷ்ணர். நடந்து முடிந்த சூதாட்டத்தில் தனக்கு ஏற்பட்ட தோல்வியிலும் தனக்கு கிடைத்த பாடத்தை யுதிஷ்டிரன் புரிந்து கொண்டான். அவனையும் அறியாமல் ஒரு கம்பீரமும் உற்சாகமும் அவனுக்குள் வந்தது. சகோதரர்களை நோக்கி சிரித்தபடி நடந்தான். அவனுக்கு தர்ம தேவதை புன்னகைத்தபடி குடைபிடித்து நடந்து கொண்டிருந்தது கிருஷ்ணனுக்கு மட்டும் தெரிந்தது. கிருஷ்ணர் தர்மரை பார்ப்பதற்காகச் சென்றார். அப்போது தர்மர் ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்து கொண்டிருந்தார். தான தர்மங்களை முடித்துவிட்டு கிருஷ்ணரை சந்தித்த தர்மர் தான் தினமும் தான தர்மம் செய்வதை பற்றி மிக சிறப்பாகவும் உயர்வாகவும் எடுத்துச் சொன்னார். ஏழைகளுக்கு தர்மம் செய்வதால் நான் மிகவும் உயர்ந்தவனாக இருக்கின்றேன் என்ற ஒரு எண்ணம் அவர் மனதில் இருந்தது. அதனால் தான் சிறந்த மன்னன் என்ற கர்வமும் அவரிடம் இருந்தது. இதனை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் உண்மையான ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக தர்மருக்கு போதிக்க முடிவு செய்தார். கிருஷ்ணர் தர்மரிடம், நாம் பாதாள லோகம் வரை சென்று வரலாமா என்று தமது விருப்பத்தை கூறினார். தர்மரும் அவருடன் பாதாள லோகம் சென்றார். அங்கே பலி சக்கரவர்த்தி ஆண்டு வருவதை சற்று விசித்திரமாக பார்த்தார் தர்மர். இங்கு ஆட்சி நடப்பது போலவே தெரியவில்லையே என்று தர்மர் தனக்குள் சிந்தித்து கொண்டே சென்றார். ஆனால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதை மட்டும் அவரால் காண முடிந்தது. சில நாட்கள் பலி சக்கரவர்த்தி உபசரிப்பில் கிருஷ்ணரும் தர்மரும் இருந்து வந்தார்கள். அப்பொழுது தர்மர் தினமும் ஏழைகளுக்கு பொருட்களை தானமாக வழங்கும் உயர்ந்த குணத்தையும் அந்த பெருமையையும் உயர்வாக பலி சக்கரவர்த்திக்கு எடுத்துச் சொன்னார் கிருஷ்ணர். தர்மரிடம் வந்த பலி சக்கரவர்த்தி, உண்மையில் நீங்கள் மிகவும் உயர்ந்தவர் என்று பாராட்டி புகழ்ந்தார். நானும் உங்களைப் போல தர்மம் கொடுக்க எண்ணுகிறேன். ஆனால் என் நாட்டில் தானம் கொடுத்தாலும் வாங்குவதற்கு ஒரு ஏழைகள் கூட இல்லாமல் இருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது நான் மிகவும் வேதனைப்படுகிறேன் என்று தன்னை மிகவும் தாழ்த்தி கொண்டு சொன்னார்.
இதை கேட்ட தர்மர், நம் நாட்டில் ஏழைகள் இருக்கிறார்களே, அதற்கு காரணம் நம்முடைய ஆட்சியின் சிறப்பு இன்மையே என்ற உண்மையை புரிந்து கொண்டு ஏழைகளே இல்லாத சிறந்த ஆட்சியை கொடுக்க முடிவு செய்தார். மகாபாரத கதை முழுவதையும் வியாச பகவானிடம் கேட்டறிந்தார் வியாசரின் சீடர் ஜைமினி முனிவர். அவருக்கு சில சந்தேகங்கள் மீதமிருந்தன. அவற்றை வியாசரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று, மகரிஷியே, எனக்கு மகாபாரதத்தில் சில சந்தேகங்கள் உள்ளன, அவற்றை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஜைமினி, உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள் நியாயமானவையே. உங்கள் வினாக்களுக்கு விரிவாக விளக்கமளிக்க கால அவகாசம் இல்லை. நீங்கள் விந்திய மலைக்குச் சென்று அங்கு வசிக்கும் பிங்காக்ஷன், நிபோதன், சுபத்திரன், சுமுகன் என்ற 4 ஞான பட்சிகளை கேட்டால் அவை உங்கள் ஐயங்களை தீர்க்கும் என்றார். வியப்படைந்த ஜைமினி முனிவரோ, பக்ஷிகள் பேசுமா? அவை மகா பண்டிதர்களைப் போல் தர்ம சந்தேகங்களை தீர்க்குமா என வினவினார். அந்த 4 பட்சிகளின் கதையை வியாசர் சொல்ல ஆரம்பித்தார். ஒருமுறை தேவேந்திரன் அப்சர ஸ்திரீகளுடன் நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருக்கையில் அங்கு நாரத மகரிஷி வந்தார். அவரை வரவேற்ற தேவேந்திரன் அவரிடம், முனிவரே, இந்த அப்சர பெண்களில் சிறந்த ஒருத்தியை தேர்ந்தெடுத்து அவளை நாட்டியம் ஆடும்படி ஆணையிடுங்கள் என்றான். நாரதர், அப்சர பெண்களே, உங்களில் யார் ரூப லாவண்யங்களில் உயர்ந்தவர் என்று எண்ணுகிறீரோ அவர் ஆடலாம் என்றார். அவர்களில் ஒவ்வொருவரும் தானே சிறந்தவள் என்று வாதிட்டுக் கொள்ள ஆரம்பித்தனர். தேவேந்திரன் அவர்களுள் சிறந்தவளை நாரதரே தீர்மானிக்க வேண்டும் என்றான். நாரதர் அதற்கு ஒரு வழி கூறினார். இமாலயத்தில் துர்வாச முனிவர் கடும் தவம் செய்து வருகிறார். உங்களில் யார் நடனமாடி அவர் தவத்தை கலைக்கின்றீர்களோ அவர்களே சிறந்தவர் என்று தீர்மானிப்பேன் என்றார் நாரதர். துர்வாசரின் பெயரை கேட்டதும் அப்பெண்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டது. வபு என்ற பெண், நான் துர்வாசர் இருக்கும் இடத்திற்கு சென்று அவரின் தவத்தை கலைக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டாள். வபு தன் ஆடலாலும் பாடலாலும் துர்வாசரின் தவத்தை கலைக்க முற்பட்டாள். அதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர், அப்சர பெண்ணே, நீ கழுகாக பிறப்பாய் என்று சபித்தார். அவள் துர்வாசரை பணிந்து தன் தவறை மன்னித்து சாப விமோச்சனம் அளிக்கும்படி வேண்டினாள். கருணை கொண்ட முனிவர், உனக்கு 4 குஞ்சுகள் பிறக்கும். நீ அர்ஜுனனின் அம்பு பாய்ந்து மரணமுற்று நிஜரூபத்தை அடைந்து இந்திரலோகம் செல்வாய் என்று ஆசீர்வதித்தார். வபு கழுகாக பிறந்து கர்ப்பமுற்றாள். அப்போது மகாபாரத யுத்தம் குருட்சேத்திரத்தில் நடந்து கொண்டிருந்தது. அதனை பார்க்கச் சென்ற திராட்சி மேலே பறந்தபடியே யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுனன் விடுத்த ஓர் அம்பு அவள் மேல் பாய்ந்தது. உடனே திராட்சியின் கர்ப்பத்திலிருந்த 4 முட்டைகளும் பூமியில் விழுந்தன. என் குழந்தைகளை தெய்வம்தான் காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து உயிர் துறந்தாள். யுத்த பூமியில் பகதத்தன் என்ற வீரனின் வாகனமான சுப்ரதீபம் என்ற யானையின் கழுத்தில் தொங்கிய மணி அம்பு பட்டு அறுந்து சரியாக அந்த முட்டைகளின் மேல் கவிழ்ந்து விழுந்து அந்த மணியின் கீழ் முட்டைகள் பாதுகாப்பாக கிடந்தன.
பாரத யுத்தம் முடிந்து குருக்ஷேத்திர பூமியில் அமைதி ஏற்பட்ட பின் ஒரு நாள் காலை சமீகர் என்ற மகாமுனிவர் அந்த வழியாக சென்று கொண்டிருந்தார். மணியின் அடியிலிருந்து பறவை குஞ்சுகளின் கீச் கீச் எனும் ஒலியை கேட்டார். அதை கேட்டு ஆச்சரியமடைந்த முனிவர் மணியை தூக்கி பார்த்து அங்கு 4 பறவை குஞ்சுகள் இருக்க கண்டார். கருணையோடு அவற்றை தம் ஆசிரமத்திற்கு எடுத்து வந்தார். அப்போது அக்குஞ்சுகள் அவரிடம், மகானுபாவரே, எங்களை கோரமான மரணத்திலிருந்து காத்தருளினீர்கள். எங்களுக்கு நீங்களே தாய் தந்தை குரு ஆவீர்கள். தங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டுள்ளோம். உங்களுக்கு நாங்கள் என்ன சேவை செய்ய வேண்டுமோ கூறி அருளுங்கள் என்றன. வியப்புற்ற சமீகர், பறவை குஞ்சுகளே, நீங்கள் யார்? எதனால் இந்த பட்சி ஜென்மத்தை அடைந்தீர்கள் என்று கேட்டார். முனிவரே, நாங்கள் நால்வரும் சுக்ருதி என்னும் மகா முனிவரின் புதல்வர்களாக பிறந்திருந்தோம். சாஸ்திரங்களை நன்றாக கற்றறிந்தோம். பெற்றோரை பூஜித்து வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் எங்கள் தந்தையின் சத்திய நெறியை சோதித்தறிய விரும்பிய தேவேந்திரன் கழுகு உருவில் வந்து தனக்கு நரமாமிசம் வேண்டும் என்று கேட்டார். எங்கள் தந்தை எங்களிடம் யாராவது ஒருவர் இந்திரனுக்கு ஆகாரமாகுங்கள் என்று கட்டளையிட்டார். நாங்கள் பயந்து அதனை ஏற்கவில்லை. கோபமடைந்த எங்கள் தந்தை, துஷ்ட புத்திரர்களா, நான் இந்த பட்சிராஜனுக்கு வாக்களித்து விட்டேன். நீங்கள் என் பேச்சை கேட்கவில்லை. அதனால் பறவைகளாக பிறக்க கடவீர் என்று சபித்து விட்டார். பிறகு அவர் தன் உடலையே இந்திரனுக்கு உணவாக சமர்ப்பித்தார். இந்திரன் எங்கள் தந்தையின் தியாகத்தை மெச்சி மகிழ்ந்து எங்களிடம், நீங்கள் விந்திய மலையில் சென்று வசியுங்கள். வியாசரின் சீடரான ஜைமினி உங்களிடம் வந்து சில தர்ம சந்தேகங்களை கேட்பார். அவற்றை தீர்த்தவுடன் உங்கள் சாபம் விலகும். நீங்கள் பட்சிகளாக இருந்தாலும் சகல வேத தர்ம சாஸ்திரங்களையும் அறிந்த ஞான பட்சிகள் தர்ம பட்சிகள் என்று போற்றப்படுவீர்கள் என்று அருளினார். பறவைகள் இவ்விதம் தம் பூர்வ ஜென்ம கதையை கூற கேட்ட சமீகர், நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய சேவை எதுவும் இல்லை. நீங்கள் இனி விந்திய பர்வதத்திற்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். இப்போது அந்த பறவைகள் அங்கு இருக்கின்றன. அங்கு சென்று உனது சந்தேகங்களை தீர்த்துக்கொள் என்று அனுப்பி வைத்தார் வியாசர். ஜைமினி முனிவர் விந்திய பர்வதத்தில் ஞான பறவைகளை தேடிச் சென்றார். அப்போது அவைகள் இனிமையாக வேத அத்தியாயனம் செய்து கொண்டிருந்தன. அவற்றை அணுகி, ஞான பறவைகளே, நான் வியாசரின் சீடன். என்னை ஜைமினி என்பார்கள். என் சந்தேகங்களை தீர்த்து எனக்கு மனசாந்தி அளியுங்கள் என்றார். அப்பறவைகள், முனிவரே, உங்கள் சந்தேகங்களை கேளுங்கள், எங்களுக்கு தெரிந்தவரை கூறுகிறோம் என்று பதிலளித்தன. ஜைமினி தனது சந்தேகங்களை கேட்டார். கௌரவ பாண்டவ யுத்தத்தின் போது பலராமர் ஏன் தீர்த்த யாத்திரை சென்றார்? திரௌபதிக்கு பிறந்த 5 உப பாண்டவர்களும் திருமணம் கூட நிகழாமல் திக்கற்றவர்கள் போல் அகால மரணமடைய காரணம் என்ன? பலராமர் பாண்டவர்களின் உறவினர். சுபத்திரையை அர்ஜுனனுக்கு மணம் முடித்து சம்பந்தியானவர். துரியோதனனுக்கு கதை யுத்தம் பயிற்றுவித்து குருவானவர். கிருஷ்ணரோ பாண்டவர் பக்கம் நிற்பவர். யுத்தத்தில் எந்த பக்கம் சேர்ந்தாலும் தனக்கு பிரியமானவர்களோடு போர் செய்ய வேண்டி வரும். அச்சமயம் பலராமர் நைமிசாரண்யம் சென்றபோது பாகவத கதை சொல்லிக் கொண்டிருந்த சூத முனிவர் தன்னை பார்த்தவுடன் எழுந்து நிற்கவில்லை என்ற கோபத்தில் அவரை கொன்றுவிட்டார். அங்கிருந்த மகரிஷிகள் பலராமரை பார்த்து வெறுப்புடன், நீ செய்த பாவத்தை எல்லோரிடமும் சொல்லியபடி 12 ஆண்டுகள் தீர்த்த யாத்திரை விரதம் அனுசரிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டனர். தீர்த்த யாத்திரை செல்லும் சாக்கில் பலராமர் யுத்தத்திலிருந்து விலகி நின்றார். பாண்டவ புத்திரர்களான உப பாண்டவர்கள் முன் ஜென்மத்தில் விச்வே தேவர்களாவார்கள். ராஜா அரிச்சந்திரனை அரசுரிமையை விட்டு நீக்கி துன்புறுத்திய விஸ்வாமித்திரரை வானத்திலிருந்து பார்த்த விஸ்வே தேவர்கள் 5 பேர் கருணை கொண்டு, இத்தனை துன்பம் செய்கின்ற இந்த விஸ்வாமித்திரர் எந்த பாவ உலகிற்கு செல்வாரோ என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அவ்வார்த்தைகளை கேட்ட விஸ்வாமித்திரர் ரோஷத்தோடு, நீங்கள் ஐவரும் மனித உலகில் பிறப்பீராக என்று சாபமிட்டார். அப்போது விஸ்வே தேவர்கள் பிரார்த்தித்துக் கொண்டதற்கு இணங்க சாந்தமடைந்து, நீங்கள் மனித ஜென்மம் எடுத்தாலும் மனைவி, சந்ததி, காமம், குரோதம் போன்றவை இன்றி மீண்டும் தேவர்களாவீர்கள் என்று ஆசீர்வதித்தார். இந்த 5 விஸ்வே தேவர்களே திரௌபதியின் கர்ப்பத்தில் பிறந்து விவாகம், பிள்ளைகள் போன்ற பந்தங்களில் சிக்காமல் பிரம்மச்சாரிகளாகவே அஸ்வத்தாமனின் கையால் மரணமடைந்தனர். ஞான பக்ஷிகளின் பதிலை கேட்டு மகிழ்ந்த ஜைமினி அவைகளிடம் அரிச்சந்திரனின் வரலாற்றை சம்பூர்ணமாக கேட்டு அறிந்து கொண்டார். மகாத்மாக்களே, எனக்கு இன்னும் சில ஐயங்கள் உள்ளன, அவற்றையும் தீர்த்து வையுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். பக்ஷிகள் சம்மதித்தன. பாவங்கள் என்றால் என்ன என்று கேட்டார் ஜைமினி முனிவர். முனிவரே, பாவங்கள் தெரிந்து செய்பவை, தெரியாமல் செய்பவை என 2 வகைப்படும். சின்ன சின்ன பாவங்களுக்கு உடனுக்குடன் பலன்கள் கிடைத்துவிடும். ஏதோ ஒரு வியாதியின் உருவில் அவை அனுபவிக்கப்பட்டுவிடும். பெரிய பாவங்களானால் ஜென்ம ஜென்மமாக துரத்தி வரும். தெரிந்து செய்த பாவங்களுக்கு தண்டனை பெரிதாக இருக்கும் என்று பதில் அளித்தன தர்மபக்ஷிகள். இவ்விதமாக இன்னும் தத்தாத்திரேயரின் கதை, காலயவனனின் கதை, மதாலசா சரித்திரம், கிரகஸ்தாசிரம தர்மங்கள் போன்ற எத்தனையோ சந்தேகங்களை கேட்டார் ஜைமினி. அவற்றுக்கெல்லாம் ஞான பறவைகள் தகுந்த விளக்கங்கள் அளித்து அதன் மூலம் முக்தி பெற்றன. சந்தேக நிவர்த்தி அடைந்த ஜைமினி ரிஷி ஞான பட்சிகளின் உருவத்தில் இருந்த முனிகுமாரர்களை ஆசீர்வதித்து தன் ஆசிரமத்திற்கு திரும்பினார். நவகுஞ்சரம் என்பது இந்தியாவின் காவியமான மகாபாரதம் கதையில் இடம்பெற்ற 9 வெவ்வேறு விலங்குகளின் உடல் உறுப்புகள் கொண்ட உயிரினமாகும். 9 மிருகங்களின் உடல் உறுப்புகள் சேர்ந்த கலவை இது. சேவலின் தலை, மயிலின் கழுத்து, எருதின் திமில், சிங்கத்தின் இடை, பாம்பின் வால், யானை, புலி, மானின் கால்கள், மனிதனின் கையுடன் கூடிய விலங்கு நவகுஞ்சரம். நவ என்றால் ஒன்பதை குறிக்கிறது. 9 விலங்குகளின் கலவை என்பதால் நவகுஞ்சரம் என்று பெயர். ஒரிய மொழி கவிஞரான சரளதாசர் எழுதிய மகாபாரத கதையில் நவகுஞ்சரம் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அர்ஜுனன் மலை மீது தவம் செய்து கொண்டிருந்தான். அப்போது கிருஷ்ணர் நவகுஞ்சர உருவமெடுத்து அர்ஜுனன் முன் தோன்றினார். தவத்திலிருந்து கண் விழித்த அர்ஜுனன் நவகுஞ்சரத்தை பார்த்து ஆச்சரியமடைந்து திகைத்து போனான். பின்னர் அதன் கையில் தாமரை பூவை பார்த்தான். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வந்தன. மனிதர்களின் எண்ணங்கள் ஒரு வரையறைக்கு உட்பட்டவை, உலகமோ எல்லையற்றது என்பதை உணர்ந்தான் அர்ஜுனன். வெவ்வேறு விலங்குகளின் உடல் உறுப்புகள் சேர்ந்த அதன் உடலமைப்பை பார்த்து இதுவரை பார்த்திராத ஓர் உயிர் இந்த உலகில் இருக்கலாம் என்றும் நினைத்தான். தன்னை சோதிப்பதற்காக இந்த உருவத்தில் வந்திருப்பது கிருஷ்ணன்தான் என்று தெரிந்து கொண்டு எடுத்த வில்லை கீழே போட்டுவிட்டு வணங்கினான். ஒடிஷாவில் விளையாடப்படும் கஞ்சிபா சீட்டுக்கட்டு விளையாட்டில் நவகுஞ்சரம் ராஜாவாகவும் அர்ஜுனன் மந்திரியாகவும் சித்தரிக்கப்பட்டுள்ளனர். ஒடிசா மாநிலத்தின் பாரம்பரிய ஓவிய பாணியான படா சித்ரா ஓவியத்தில் நவகுஞ்சரம் பல வகைகளில் வரையப்படுகிறது. நவகுஞ்சரத்தின் உருவம் பூரி கோவிலில் வடக்கு புறத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. அதன் கையில் இருக்கும் நீலச்சக்கரம் பூரி கோவில் கோபுர கலசத்தின் உச்சாணியில் கம்பீரமாக வீற்றிருக்கிறது.